ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு ஹார்வெஸ்ட்டும் பார்க்க போகிறோம். ஒரு செடிகளுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, அதோட கொஞ்சம் நம்ம செடிகளுக்கு ஒரு உரம் கொடுக்க போகிறோம். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். எல்லோரும் ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கும், இந்த மல்லிகை செடிக்கு தான் ஒரு சின்ன டிப்ஸு, வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ மல்லிகைப்பூ சீசன் வந்துருச்சுல, அதனால் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னாக்கும், இந்த தேவையில்லாத கிளைகளை நிறைய இங்கே பாருங்கள், எவ்வளோ கிளைகள் கட் பண்ணி போட்டிருக்கேன்னு பாருங்கள். நம்ம கட் பண்ணி விட்டோம்னா தான் சரி, புது கிளைகளாக வந்து என்ன செய்யும், நமக்கு நிறைய மொட்டு வைக்கும். அதோட இந்த மண்ணை என்ன செஞ்சுங்க, நல்லா அப்படியே கிளறி விடுங்க. நல்லா லூஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மல்லிகைப்பூ அப்போ தான் நிறைய பூக்கள் வைக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒரு உரமும் கொடுக்க போகிறோம். இப்போ அது என்ன உரம்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கள் இவர், இது வந்து கடுகு புண்ணாக்கு, இது வந்து வேப்ப புண்ணாக்கு, இது வந்து கடலை புண்ணாக்கு. இந்த மூணு புண்ணாக்கு என்ன செஞ்சுருக்கேன், ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து நேற்று நைட்டே இங்கே பாருங்கள் இதில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா இங்கே பாருங்கள் ஊறி வச்சு பாருங்கள். இதை என்ன செஞ்சுருங்க, நல்லா தண்ணியில் நல்லா நல்லா கரைச்சி விட்டுட்டு தண்ணியில் கலக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம கடலை புண்ணாக்கும் கடுகு புண்ணாக்கும் போடும்போது இந்த கடலை புண்ணாக்கு என்ன செய்யும், எறும்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்காக என்ன செஞ்சணும், கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு கலந்துக்கிடணும். கொஞ்சம் தான் கலக்கணும். ஏன்னா இப்போ வெயில் நேரத்துக்கு நிறைய வேப்ப புண்ணாக்கு கொடுக்கக்கூடாது. அதனால் அதை கொஞ்சமாக கலந்துக்கிட்டு இதை என்ன செய்யணும்னு சொன்னால், நம்ம செடிகளுக்கு எல்லா காய்கறி செடிக்கும் கொடுக்கலாம். அதுபோக மல்லிகைப்பூ செடி கொடுத்தோம்னா சரி, நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இது வந்து மல்லிகை செடிக்கு மேலே ஊற்றி விடவும் சேர்த்து வேர்க்கால்லையும் கொடுக்கலாம். இல்லை என்ன செஞ்சலாம், மேலே தொளிச்சும் விடலாம். இங்கே பாருங்க வியூவர்ஸ், மல்லிகைப்பூ கண்ணுக்கு நம்ம இதை என்ன செஞ்சுட்ருவோம், இந்த தண்ணியை வேர்க்காலில் ஊற்றி விட்ருவோம். நீங்கள் அதனால் கூடுமான வரைக்கும் வெயில் காலம் வந்துருச்சுன்னா சரி, மல்லிகைப்பூ செடி எவ்வளோக்கெவ்வளோ கட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ என்ன செய்யும், நிறைய தளிர்கள் வைக்கும். எனக்கு ஏற்கனவே இந்த அன்னைக்கு கட் பண்ணி விட்டாலும் இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக தளிர் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஒன்று, இந்த ஒன்று, குட்டி குட்டியாக தளிர் வந்து அப்படியே மொட்டுக்களும் வைக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, கூடுமான வரைக்கும் மல்லிகைப்பூவாக நிறைய கட் பண்ணுங்கள். கட் பண்ணுறதுக்கு பயப்படாதீங்க. கட் பண்ண கட் பண்ண தான் என்ன செய்யும், மல்லிகைப்பூ நிறைய தளிர் அடித்து புது புதுசாக மொட்டுகள் வைக்கும். இந்த உரத்தை நீங்கள் கொடுங்க, நிறைய பூக்கள் வரும். இந்த மூணு உரத்தையும் ஒரு நாள் முதல் நாளே நைட்டு என்ன செஞ்சுருங்க, கலந்து வச்சுருங்க. அதை ஊறினதுக்கப்புறம் நம்ம கடந்து கொடுத்தா தான் அது நல்லா புளிக்கும். புளிச்ச பிறகு கொடுத்தோம்னா சரி, செடியில் நிறைய நுண்ணுயிர்கள் கிடைக்கும், நிறைய காய்கள் வர ஆரம்பிக்கும். நமக்கு ஏற்கனவே இப்போ வெயிலில் நல்லா நிறைய கவாத்து பண்ணி விட்டோனையும் செடி நல்லா சிறப்பாக வருது. கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, எல்லா காய்கறி செடிக்கும் இதை கொடுக்கலாம், எல்லா பூக்கள் செடிக்கும் கொடுக்கலாம். ஏன்னா கடலை புண்ணாக்கு வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு உதவி செய்யும். அதோட காய்கள் நிறையா வர்றதுக்கு என்ன செய்யும், இது வந்து உதவி செய்யும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோவும் புரியும். அது இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். எல்லா செடியுமே நமக்கு எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அதோட இன்றைக்கி நிறைய பூக்கள் பூத்துருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பூ தரையில் வச்சோம்ல, அதுவும் 2 பூ பூத்துருக்கு. காய்களுமே கத்திரிக்காவுமே இங்கே பாருங்கள் குட்டி குட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. தெரியுதான்னு பாருங்கள். இந்த ஒன்று இது தொட்டியில் வச்சுருக்கிறதுலையுமே காய் கிடக்கு பாருங்கள். எல்லாமே சிறப்பாக வருது. அதனால் இயற்கை உரம் கொடுங்க கூடுமான வரைக்கும். இங்கே பாருங்கள், நித்தியமல்லி பூக்களுமே நிறையா என்ன செய்ய ஆரம்பிச்சிருச்சு, பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், கல்வாழை இன்றைக்கி 2 பூ பூத்துருக்குறாங்க. நாளைக்கு இன்னும் ஒரு பூ பூக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த பூக்கு வந்து நிறைய தேனீக்கள் வந்து அட்ராக்ட் ஆகி வருது. அதுக்காக தான் என்ன செஞ்சுருக்கேன், இதை வந்து பிடுங்காமல் வச்சுருக்கேன். சரி பையில் இருந்தாலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா செடியுமே நல்லா சூப்பராக இருக்குது. நிறைய பூக்கள் வருது, நிறைய காய்கள் வருது. குடும்பம் வரைக்கும் இயற்கை உரமாக கொடுத்துக்கிட்டே வாங்க. நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு சின்ன ஹார்வெஸ்ட்டும் பார்த்துருவோம் நம்ம. எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதில் காலையில் ஒரு கத்திரிக்காவை அப்போ தான் பறிச்சிட்டேன். இந்த இன்னொரு கத்திரிக்காவை இந்த கிடக்கு பாருங்கள். இது கொஞ்சம் பெருசாகணும், தெரியுதான்னு பாருங்கள். இன்னும் அடுத்தாப்புல இருந்து எங்கேயும் கத்திரிக்காய் வருது பாருங்கள். செடி எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது. அந்த தக்காளியெல்லாம் இனிமேல் தான் பழுக்க போகுது. பீக்கங்காவும் ஒன்று எடுத்திருக்கு. அந்த கொடியை வரையும் கொஞ்சம் எடுத்திருக்கு. காலையிலே ஒரு ஷார்ட்ஸ் போட்டு விட்டேன், அதே இதோட சேர்த்து விட்றேன் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு பீக்கங்காய், ஒரு கத்திரிக்காய், 2 பட்டை அவரை பறிச்சிருக்கு. அது போக கோழி அவரை மரத்து மேலே இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த அவரைக்காய் என்ன செஞ்சாச்சு, இன்றைக்கி பறிச்சாச்சு. அது ஒரு 7 அவரைக்காய், இது ஒரு 2 சாம்பாருக்கு காலையில் வைக்கிறதுக்காக இன்றைக்கி பறிச்சாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்க. Thank you.